Hi guys, welcome to Muppadai Training Academy. So SI Ultimateல இன்னைக்கு காலங்காத்தாலே நம்ம எதை பத்தி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய SI Ultimate உளவியல் கேள்விகளோட தான் புதியதாக துவங்கவிருக்கிறது. சோ உளவியல் கேள்விகள், உளவியல் வந்து எந்த அளவுக்கு எக்ஸாம்ல உங்களுக்கு ரொம்ப முக்கியன்ற விஷயம் தெரியும். சோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தில் உள்ள கேள்விகளை நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அதனால காலையில இன்னைக்கு இது நல்லபடியா தொடங்கணும்னா இன்றைய பொழுது உனக்கு நல்லபடியா போகும்ல, அதனால காலையிலே ஆரம்பிச்சிட்டோம். சோ போலாமா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன மாதிரியானது, எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நாம் வந்து எடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கேள்விகள் உனக்கு கணிதத்துல மேக்ஸ்ல வர மாதிரி ஒரு கேள்வி ஆக்சுவலா. ஸோ இதை நீ நல்லபடியா கவனிச்சுன்னா ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். இப்போ இங்க என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு பை வரைபடம் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பை வரைபடம், இந்த பை சார்ட் வந்து ஒண்ணு உனக்கு சதவீதத்துல பிரியும். இங்க கொடுத்திருக்காங்களா 30%, 25%, 15% அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சதவீதத்துல பிரியும். சதவீதத்துல பிரிஞ்சா இது எல்லாத்தினுடைய கூட்டுத்தொகை என்னவா வரும், 100% வரும். இதுவே இது டிகிரியில பிரிஞ்சா இதே 30 டிகிரி, 25 டிகிரி, இந்த மாதிரி டிகிரியில பிரிஞ்சா இது மொத்தத்தினுடைய கூட்டுத்தொகை என்ன வரும், 360 டிகிரி வரும். சோ இதை வச்சுதான் நம்ம கேள்வியை சால்வ் பண்ண போறோம். அப்ப சதவீதம்னா எப்படி எழுதணும், 30%னு கொடுத்திருக்காங்க. அது எப்படி எழுதணும்னா 30/100ன்னு எழுதணும். ஏன்னா சதவீதம்னாலே என்ன, 100. அப்ப 30 டிகிரி அப்படின்னு கொடுத்திருக்காங்கன்னா அதை எப்படி எழுதணும்னா 30/360ன்னு எழுதணும். அப்ப டிகிரின்னு கொடுத்திருந்தா கீழே 360, சதவீதம் கொடுத்திருந்தா கீழே என்னது 100. அதை வச்சு அவங்க கொடுத்திருக்கிற தொகையை வச்சு கண்டுபிடிச்சா அந்த எண்ணிக்கைகள் உனக்கு சுலபமா கிடைக்க பெறும். இப்ப இங்க எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, number of seats in various engineering branch of Delhi Engineering College seats in Delhi Engineering College. That means வந்து ஒரு டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரியில வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ மொத்த சீட்டுகள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 400 சீட்டு. அந்த 400 சீட்ல மெக்கானிக்கல் குரூப்புக்கு 30% சீட்டை ஒதுக்கிட்டாங்க. சிவில் குரூப்புக்கு 25% சீட்டை ஒதுக்கிட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 15% சீட்டை ஒதுக்கிட்டாங்க. ஆட்டோமொபைலுக்கு 5%, எலக்ட்ரிக்கலுக்கு 10%, எலக்ட்ரானிக்கு 15% சீட்டை ஒதுக்கிருக்காங்க. இப்போ நம்மள வந்து ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம படிச்சு சொல்லணும். இங்க பாருங்க, how many seats are there in civil branch? Civil பாடப்பிரிவில் எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னு கேக்குறாங்க. சிவில் மொத்தமா 400 சீட்டு. அந்த 400 சீட்ல சிவிலுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க? சிவிலுக்கு எவ்வளவு சதவீதம்? 25%. இந்த 25% எப்படி கண்டுபிடிக்கணும்னா சதவீதம்னாலே எப்படி எழுத சொன்னேன், 25/100. எவ்வளவு சீட்டுக்கு? 400 சீட்டுக்கு. அப்ப 400 சீட்டுக்கு 25% எதுக்கு ஒதுக்கிருக்காங்க? எந்த டிபார்ட்மெண்ட்? சிவில். அப்ப அடிச்சு கண்டுபிடிக்கலாமா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுமா? அப்ப 25ஐயும் 4ஐயும் பெருக்கினா என்ன? 100. அப்ப சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளின் எண்ணிக்கை என்ன? 100. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் இருக்கா? B option 100.
ஓகே, அடுத்த question, how many total seats are allocated for computer science and electronics branch? கணினி துறை மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட மொத்த இடங்களின் எண்ணிக்கை என்ன? அப்ப ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை சேர்த்து கேக்குறாங்க. கணினியும் கேக்குறாங்க, எலக்ட்ரானிக்ஸும் கேக்குறாங்க. அப்ப கணினிக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க? 15%. எலக்ட்ரானிக்ஸ்க்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க? 15%. அப்போ ரெண்டு 15% நீ கூட்டினா என்ன வருதுமா? ரெண்டு 15% கூட்டினா 30%. அந்த 30% எவ்வளவு எண்ணிக்கைன்னு கேக்குறான். 30% எவ்வளவு எண்ணிக்கைனா 30% எப்படி எழுதலாம்? 30/100. எவ்வளவு சீட்டு மொத்தமா? 400 சீட்டு. அப்ப 400 சீட்ல 30% சீட்டை கணினி கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்கும் எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கும் ஒதுக்கிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாமா? 3 4 12, ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்கு, அதை சேர்த்துட்டா 120 சீட்டு. அப்ப கணினி துறைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கும் ஒதுக்கப்பட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை என்ன? 120. B option, Bombay. Okay, முடிஞ்சிச்சா? அவ்வளவுதான். அடுத்தது இது வந்து ஒரு ஆர்டர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கொஞ்சமா தூக்கிடலாமா? Veni is an year older than Smith. தமிழ்ல படிச்சலாமா? வேணி என்பவள் ஸ்மித்தை விட ஒரு வயது மூத்தவள். அப்ப வேணின்ற ஒரு பொண்ணு இருக்கு. ஓகே, இங்க வேணின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த வேணின்ற பொண்ணு யாரை விட ஒரு வயசு மூத்தவங்க? ஸ்மித்ன்ற இந்த ஒரு பையனை விட ஒரு வயசு மூத்தவங்க, ஒரு வயசு கூட. அப்ப இவனுக்கு 20 வயசுனா இவனுக்கு 21 வயசு ஆயிருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்தது ஸ்மித் என்பவர் சலீமை விட 2 வயது மூத்தவர். இந்த ஸ்மித் இருக்கார்ல, இவரு சலீம்ன்ற ஒருத்தரை விட 2 வயசு மூத்தவர். அப்ப சலீமை விட ஸ்மித் தான் பெரியவன். எத்தனை வயசு பெரியவன்? 2 வயசு. ஸ்மித்தை விட வேணி பெரியவங்க. எத்தனை வயசு பெரியவங்க? 1 வயசு. ராஜு என்பவர் சலீமை விட 1 வயது மூத்தவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, சலீமை விட 1 வயது மூத்தவர் யாரு? ராஜு. சலீமை விட 2 வயது மூத்தவர் ஸ்மித், சலீமை விட 1 வயது மூத்தவர் ராஜு. அப்ப இவனை விட இவன் பெரியவன், இவனை விட இவன் பெரியவன் அப்படின்ற ஆர்டர் தான். ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் ராஜு வரணும். எனில் இவர்களில் இளையவர் யாருன்னு கேக்குறாங்க. யார் இதுல ரொம்ப சின்ன பையன்? வேணி பெரிய பொண்ணு, ஏன்னா ஸ்மித்தை விடவே பெருசு. ஸ்மித்தும் பெரிய பையன், ஏன்னா ராஜுவை விடவே பெரியவன். ராஜுவும் பெரிய பையன், ஏன்னா சலீமை விடவே பெரியவன். அப்ப யார் இவர்களில் இளையவர் என்றால் சலீம். A option. முடிஞ்சுச்சா? அடுத்தது இது வந்து ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. சோ இங்கிலீஷ் மீடியம் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் தமிழ் மீடியம் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சோ கீழே எங்க வளையணும்ல. ஓகே, ஒரு வரிசையில் மனோஜ் வலப்புறம் இருந்து 30வதா இருக்காங்க. அப்போ ஒரு வரிசை, இந்த வரிசையில மனோஜ்னு ஒரு பையன், இந்த வரிசையினுடைய இடதுபுறம் எது? இது. இந்த வரிசையினுடைய வலதுபுறம் எது? இது. அப்ப ரைட்டு, இது லெஃப்ட். மனோஜ் வந்து வலதுபுறத்துல இருந்து 30, வலதுபுறத்துல இருந்து மனோஜ்னு ஒரு பையன் எத்தனாவதா இருக்கான்? 30வதா இருக்கான்.
மனோஜ் வந்து வலதுபுறத்துல இருந்து 30, கிரண் இடதுபுறத்துல இருந்து 20. அப்ப இடது பக்கத்துல இருந்து கிரண் ஒருத்தன் இருக்கான், அவன் எத்தனாவதா இருக்கான்? 20. கிரண் வந்து இடதுபுறத்துல இருந்து 20, மனோஜ் வலதுபுறத்துல இருந்து 30, கிரண் இடதுபுறத்துல இருந்து 20. இருவரும் இடங்களை மாற்றிக்கொண்டால் அப்ப கிரண் வந்து மனோஜ் இடத்துக்கும் மனோஜ் வந்து கிரண் இடத்துக்கும் போயிடுறாங்க. அப்போ இந்த இடத்துக்கு யார் வந்துட்டது? மனோஜ். இந்த இடத்துக்கு யார் போயிட்டது? கிரண். இது மாதிரி. ஆனா மனோஜ் வலப்புறம் இருந்து 35வதா வருகிறான். இடம் மாறிட்டதுக்கு அப்புறமா திருப்பி வலதுபுறத்துல இருந்து மனோஜ் என்றாங்க. மனோஜ் எத்தனாவதா வரான்? 25. ஓகேவா, புரியுதா? இவ்வளவு நேரம் அந்த கதை சொல்லிட்டாங்க. மனோஜ் வந்து ஃபர்ஸ்ட் 30வது இடத்துல இருந்தா, கிரண் இந்த பக்கம் இருந்து 20வது இடத்துல இருந்தா, ரெண்டு பேரும் இடத்தை மாத்துறதுக்கு அப்புறமா கிரண் அங்க போயிடுவான், மனோஜ் இங்க வந்துருவான். திருப்பி மனோஜ் என்னும் போது 25. அப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் இடது பக்கம் இருந்து கவுண்ட் பண்ணும் போது 20, இதே இடம் வலது பக்கம் இருந்து கவுண்ட் பண்ணும் போது 25. அப்போ ஒரு இடம் இடதுபுறம் இருந்தும் வலதுபுறம் இருந்தும் எவ்வளவுன்னு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் அது ரெண்டுத்தையும் கூட்டி ஒண்ணு கழிக்கணும். ஏன்னா அந்த இடத்தை நான் ரெண்டு முறை கூட்டிட்டேன், அதனால ஒண்ணு கழிக்கிறேன். அப்ப 45ல 1 போச்சுன்னா 44. அப்ப 44 பேர் இருக்காங்க வரிசையில. அடுத்தது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தமிழ்ல தான் வைக்கணும், ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தமிழ் தான் காலியா இருக்கும். ABCDEFG எத்தனை பேர்? 7 பேர். ஒரு வரிசையில் கிழக்கு பார்த்து அமர்ந்துள்ளனர். அமரட்டும், நன்றாக அமரட்டும். கிழக்கு பார்த்து அமர்ந்துள்ளனர் 7 பேர். 1 2 3 4 5 6 7. கிழக்கு அந்த பக்கம் தானே, அதனால போட்டேன். சி என்பவர் டி யின் வலதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்துள்ளார். இந்த மாதிரி உட்கார்றவங்களுக்கு வலது கை எது, இடது கை எது? இடது கை மேல, எல்லாருக்கும் மேல வரும். வலது கை எல்லாருக்கும் கீழே வரும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ற ஒருத்தன் டி யோட வலதுபுறத்துல உடனடியா இருக்கான். சி வந்து டி யோட வலதுபுறத்துல. அப்ப டி கிழக்கு பார்த்து உட்கார்ந்தா வலது கை கீழே. அப்ப டி யோட வலதுபுறத்துல உடனடியா யாரு இருப்பா? சி. நான் எழுதி வச்சுக்கிறேன், ஏன்னா எங்க வேணா உட்கார வைக்கலாம். D C D C D C D C எங்க வேணா உட்கார வைக்கலாம். அதனால என்னால அது கன்ஃபார்மா உட்கார வைக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தனியா எழுதிட்டேன். டின்னு உட்கார்ந்தா அவனுடைய வலது பக்கத்துல உடனடியா யார் இருக்கணும்? சி. அடுத்தது பி வரிசையின் மூலையில் உள்ளார். பி, இந்த பி இருக்கான் பார், அவன் வரிசையின் ஏதோ ஒரு மூலையின் உள்ளான். இங்கனா இருக்கலாம், இங்கனா இருக்கலாம். சரி, இங்க ஒரு பாசிபிள், நான் இங்க போடலாம். இல்ல இங்கேயும் இருந்திருக்கலாம் சார். ஓகேவா? இந்த பக்கம் ஒரு பாசிபிலிட்டி போறேன், இந்த பக்கம் ஒரு பாசிபிலிட்டி போறேன். அப்ப பி வரிசையினுடைய இந்த மூலையிலும் இருந்திருக்கலாம் அல்லது இறுதி மூலையிலும் இருந்திருக்கலாம். செக் பண்ணலாம். மேலும் அவர் ஈ அருகில் உள்ள, மேலும் அவர் யாரினுடைய அருகில் இருக்கிறார்? இ. அப்ப பி வரிசையின் ஏதோ ஒரு மூலையில இருக்கான், பக்கத்துல யார் இருக்கணும்? இ. அப்போ பக்கத்துல யார போட்டுருங்க? இ போட்டுருங்க. புரிஞ்சுதா? சரி.
ஜி என்பவர் இ மற்றும் எஃப் இன் இடையில் உள்ளார். ஜி வந்து யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? இக்கும் எஃப்க்கும். ஆல்ரெடி இ உட்கார்ந்துட்டானா, அப்ப இங்க எஃப் போட்டு நடுவுல யார போட்டுருங்க? ஜி. அப்ப ஜி என்பவர் இ மற்றும் எஃப் இன் இடையில் உள்ள சென்டரா இருப்பாங்க. அப்ப இங்க எஃப் இங்க போடுங்க, இங்க ஜி. நாலு பேர் உட்கார்ந்துட்டாங்க. இந்த டி வந்து உட்கார்ந்தா சி வேற பக்கத்துல வலது கை பக்கம் உட்கார்ந்து, அது வேற ஞாபகம் இருக்கு. டி என்பவர் தென்புறத்திலிருந்து மூன்றாவதாக உள்ளார். இங்க வச்சிருக்காங்க பாருங்க க்ளூ. டின்ற ஒருத்தர் தென்புறம், தென்புறம்னா சவுத். அப்போ இந்த மாதிரி ஒரு வரிசைக்கு மேல வந்து என்னது? நார்த், கீழே வந்து என்னது? சவுத். அப்ப தென்புறத்திலிருந்து மூன்றாவதாக உள்ளாரா யாரு? டி. அப்ப தென்புறத்திலிருந்து மூணுனா 1 2 3. அப்ப இங்கதான் டி. டி உக்காந்தா பக்கத்திலே சி, மீந்த ஒரு ஆள் ஏ. அப்ப இந்த பக்கம் போறது நம்ம தப்பான அரேஞ்ச்மெண்ட், இதுதான் சரியான அரேஞ்ச்மெண்ட். சரியா வந்துச்சா? இரு மூலையிலும் யார் உள்ளார்கள் கேக்குறாங்க. வரிசையினுடைய இரு மூலைகளிலும் ஒருவர் பி, இன்னொருவர் ஏ. பி ஏ படிச்சிருக்கணும். தோ பி ஆப்ஷன்ல ஏ அண்ட் பி, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அடுத்து ஆறாவது கேள்வி, வென் டயக்ராம் சூஸ் பண்ண சொல்றாங்க. ஃபிளவர், லோட்டஸ், லில்லி, மலர்கள், தாமரை, மல்லிகை. ஈஸியா சூஸ் பண்ணிடுவீங்க, இதுக்கப்புறம் வேகமா போயிடும். மலர்கள், தாமரை, மல்லி. தாமரையும் ஒரு மலர் தான், மல்லிகையும் ஒரு மலர் தான். ஆனா இரண்டுமே வேறு வேறு மலர்கள். அப்போ எந்த மாதிரி படத்தை சூஸ் பண்ணலாம்? டெல்லி. ஓகேவா? சரி, ஃபிளவர்ஸ், லோட்டஸ், லில்லி முடிஞ்சிருச்சு. அடுத்தது மிஸ்ஸிங் நம்பர் கேட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே ஆன்சர் வருது, உங்களுக்கு வரணும். ஏன்னா ஒரு நம்பரை பார்க்கும்போது அது பிரைம் நம்பரா எங்க கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா நாங்க பழக்கப்பட்டுட்டோம், நீங்களும் நிறைய பழக்கப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிரைம் நம்பரா தெரியும். 2 பிரைம் நம்பர், 3 பிரைம் நம்பர், 5, 7, 11, 13 எல்லாமே தொடர்ச்சியான பகா எண்கள். அப்ப 13க்கு அடுத்து தொடர்ச்சியான பகா எண் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா 17. So answer option C. ஓகேவா? அடுத்து 18, find the missing letter. Missing letter கேட்டிருக்காங்க. X U R O. இது வந்து நான் உனக்கு ஹோம்வொர்க் தான் கொடுக்கணும். ஏன்னா ஏபிசிடி கொஸ்டின் வரும்போதே எனக்கு அது சால்வ் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஏபிசிடி கொஸ்டின் ஈஸி தான், ஹோம்வொர்க் கொஸ்டின். ஸோ மறக்காம இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேவா? பார்த்து வச்சுக்கோ. ஓகேவா? இந்த நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணிடு. அடுத்தது நைன்த் கொஸ்டின் வந்து 6 at 1 வந்து 12 எழுதிருக்காங்க, 6 at 2 வந்து 24 எழுதிருக்காங்க, 9 at 9 வந்து 162 எழுதிருக்காங்க. அப்ப 4 at 6 என்னன்னு எழுதிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. சோ ஏதோ ஒரு லாஜிக் வந்து இன்பில்டா உள்ள ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த அட்டு அப்படின்னா அவன் பெருக்கல்னு எடுத்திருக்கான். அப்ப இங்க 1ஆ, சோ 6 1 என்னமா 6. அந்த 6 ஏன் 12ன்னு எழுதணும்? வர விட ஏதாவது பெருக்கிருக்காங்க, 2ஆ பெருக்கிருக்காங்க. ஓகேவா? அந்த அட்டை என்னன்னு எடுத்துக்கிட்டாங்க, பெருக்கல் குறின்னு எடுத்துக்கிட்டாங்க. 6 1 6, வர விடைய ரெண்டாவது பெருக்கி அங்க ஆன்சர் எழுதிருக்காங்க. வேணா பக்கத்துல இருக்கிறத செக் பண்ணு. 6 அட்டு 2வா? சோ அட்டுன்னா பெருக்கல், 6 2 12, 12 ரெண்டாவது பெருக்கினா என்ன வரும்? 24 வந்துருச்சா? அப்ப அடுத்ததும் செக் பண்ணு. 9 9 181, அந்த 81 ரெண்டால பெருக்குனா 162 வருதா? அப்போ 4 6 4 6 24, 24 ரெண்டால பெருக்குனா ஆன்சர் என்ன? 48, ஏ ஆப்ஷன். ஓகேவா? அடுத்து சரியான இணையை காண்க. 15 22 எழுதி இருந்தா 19 என்னன்னு எழுதலாம்னு கேக்குறாங்க. 15 ஏன் 22ன்னு எழுதணும்? 7 கூட்டிட்டாங்க. அப்ப 19ஓட 7 கூட்டினா என்ன வரும்? 19ஓட 7 கூட்டினா 26 வரும் சார். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
அடுத்தது இதுவும் ஒரு ஆர்டர் கொஸ்டின் தான். சோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் மீடியம் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். கீழ்கண்ட தகவல்களை படித்து வினாக்களுக்கு ஏற்ற விடையளிக்கவும் சொல்லியிருக்காங்க. ABCDEF ஆகிய 6 பேர் வெவ்வேறு எடையுடையவர்கள். 6 பேர் இருக்காங்க. ஓகேவா? 6 பேருக்கு வேற வேற எடை. சோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டேஷ் போட்டுறேன். 3 4 5 6. 6 பேர் இருக்காங்க. 6 பேருக்கும் வேற வேற எடை. டி என்பவர் 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். டி இருக்காருல, இந்த டி அவர் எத்தனை பேரை விட வலு? 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். அப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது இன்டைரக்டா வேற ஒரு மீனிங் இருக்கு. டி 2 பேரை விட தான் வலுனா பாக்கி இருக்கிற எல்லாரை விடவும் வலு குறைவு. அப்ப டி என்பவர் 2 பேரை விட மட்டுமே வலுவானவர். யாரோ 2 பேர் இருக்காங்க, அவங்க 2 பேரை விட மட்டும்தான் டி வலுவானவர், மீதம் உள்ளவரை விட வலு குறைந்தவர். அடுத்தது இ என்ற ஒரே நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்தும் இருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈன்ற ஒருத்தன் இருக்கான், அவன் எஃப் ஐ விட வலுவா இருப்பான், அதாவது எஃப் ஐ விட அதிகமா வலு இருப்பான், டி ஐ விட வலு குறைந்தவர். அப்ப டி ஐ விட வலு குறைந்தவர் எஃப் ஐ விட வலுவானவர். புரிஞ்சுச்சா? இ என்ற நபர் எஃப் ஐ விட வலுவாகவும் டி ஐ விட வலு குறைந்த நபராகவும் இருப்பார். அப்ப டி ஐ விட வலு குறைந்ததுன்னா இங்கதான் வரணும், எஃப் ஐ விட வலுனா இங்கதான் வரணும், வேற இது இல்ல. ஓகே, அடுத்தது சி என்பவரின் எடை பி இன் எடையை விட மட்டுமே குறைவு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சி கார்ல அவன் யாரை விட மட்டும்தான் எடை குறைவு? பி விட மட்டும்தான். அப்ப பாக்கி இருக்க எல்லாரை விட அதிகம். அப்ப சி எங்க வரணும்? இந்த இடத்துல வரணும். அப்போ சி என்ற ஒருவர் பி இன் எடையை விட மட்டுமே குறைவு, பி இன் எடையை விட மட்டுமே குறைவு, பாக்கி இருக்க எல்லாரை விட அதிகம். மீந்த ஒரு ஆள் யாரு? ஏ, அவங்க வந்துட்டான். மூன்றாம் அதிக எடை கொண்டவர் 150 கிலோ. யாருக்கு மூணாவது அதிக எடையோ அவர் எவ்வளவு கிலோ? 150 கிலோ. ஐந்தாவது அதிக எடை கொண்டவர், இவர் முதல் அதிக எடை, இவர் இரண்டாவது அதிக எடை, இவர் மூன்றாவது, இவர் நாலாவது, இவர் அஞ்சாவது. ஐந்தாவது அதிக எடை கொண்டவர் 110 கிலோ. ஓகேவா? இப்ப யாருக்கு இருக்கிறதுல வெயிட் கம்மி? எஃப். யாரு இருக்கிறதுல வெயிட் அதிகம்? பி. பிக்கு ரொம்ப வெயிட், எஃப்க்கு வெயிட்டே இல்ல. இந்த நடுவுல இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு வெயிட் சும்மா கொடுக்க மாட்டான். அதை வச்சு எதனா கணக்கு போடுறதுக்கு ஒரு சூசகமா ஒரு வேலை கொடுப்பாங்க. இப்போ ஏவுக்கும் ஈக்கும் நடுவுல தான் டி மாட்டிக்கினாரு வெயிட்ல. அப்ப டியோட வெயிட் என்னவா இருக்கும்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு சார் எங்க சார் கொடுத்துருக்காங்க, நான் பதில் சொல்லணுமா எல்லாம் கேட்க கூடாது. 110 கிலோக்கு மேலையும் 150 கிலோக்கு கீழையும் ஏதாவது ஒரு ஆன்சர் இருந்துச்சுன்னா அதை தான் நீ மார்க் பண்ணணும். புரியுதாமா சொல்றது? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 130 கிலோ இருக்கலாம். ஏன்னா 110க்கு மேல 150 கீழே இந்த மாதிரி இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதான் சொல்லுவோம், அங்க கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்ப வெயிட் கம்மி எஃப், வெயிட் அதிகம் பி. டியோட வெயிட் இது. ஏன்னா இதுதான் அடுத்த கேள்வியா கேட்டிருக்கேன், அதுக்காக சொல்லிடுறேன். இப்ப கேட்கறாங்க பாருங்க, what is the possible weight of D? D எடை இருப்பதற்கான வாய்ப்பு என்ன? நான் இப்பதான் சொன்னேன், 110 கிலோக்கு மேல 150 கிலோக்கு கீழே. அப்ப ரெண்டுத்துலயும் இடையில் வரக்கூடிய வெயிட் எது? 125 கிலோ. அதனால அதுதான். அதிக எடை கொண்டவர் யார்? குறைவான எடை கொண்டவர் எஃப், அதிக எடை கொண்டவர் பி. ஓகேவா? முடிஞ்சுச்சா? அடுத்து 13வது கேள்வி. இதுவும் ஒரு கொஸ்டின் தான். சோ ஓ, ரெண்டு கொஸ்டினா இது கீழே எடுத்துட்டு இருக்காங்க. சோ இது அடுத்த கொஸ்டின். இது மேல இருக்கிறது தான் ஒரு கொஸ்டின், அது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க 2 3 1 4 2 6 7ன்னு. என்னென்ன நம்பரு? 2 3 1 4 2 6 4 7 இப்படி கொடுத்துட்டு இத வந்து அசெண்டிங் ஆர்டர் ஏறு வரிசையில அமைக்க சொல்றாங்க. இருக்கிற உள்ள இருக்கிற நம்பரை ஏறு வரிசை, ஏறு வரிசைனா சின்னதுல இருந்து பெருசு. அப்ப இருக்கிறதுல சின்ன நம்பர் யாரு? 1. 1க்கு அடுத்து எது சின்ன நம்பர்? 2. 2 2 இருக்கு பாரு. சோ அதனால 2 2 போட்டுக்கோ. அடுத்து 3, அடுத்து 4 2 4 இருக்கு, அடுத்தது 6, அடுத்தது 7. இந்த மாதிரி போட்டுக்கிட்டா எத்தனை எண்கள் அதே இடத்துல இருக்கு, இடத்தை மாத்திக்காமன்னு கேக்குறான். 2 இருக்க வேண்டிய இடத்துல 1 வந்துச்சு, இடம் மாறிடுச்சு. 3க்கு பதில் 2, 1க்கு பதில் 2, இடம் மாறினே இருக்கு. எத்தனை எண்கள் இடத்தை மாத்திக்கலன்னா ஒரே எண் 7 மட்டும் தான் மாத்திக்கல. சோ ஆன்சர் என்னது? 1. ஒரே நம்பர் தான், அதனுடைய இடத்தை என்ன பண்ணல, மாத்தல. ஓகேவா? சரி, இது அடுத்த கொஸ்டின். இங்க கொடுத்திருக்கிறது அடுத்த கொஸ்டின், கோடிங் டிகோடிங். இந்த ட்ரூத் is எட்டர்னல்ன்றது 3A 2B 7C எழுதுறாங்க. என்மிட்டி is not எட்டர்னல்ன்றதை இப்படி எழுதுறாங்க. அப்ப இந்த வார்த்தைக்கான குறியீடு இங்க தான் இருக்கு, அது எதுன்றதை கண்டுபிடிக்கணும். நம்மள என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா என்மிட்டியின் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்மிட்டின்ற வார்த்தை இருக்குல்ல, இந்த என்மிட்டி அதனுடைய குறியீடு என்னன்னு கேக்குறாங்க. அப்ப முதல்ல அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவா இருக்கிற வார்த்தைகளை அடிங்க. இப்ப பாருங்க, இங்கேயும் எட்டர்னல் இருக்கு, இங்கேயும் எட்டர்னல் இருக்கு, இங்கேயும் இஸ் இருக்கு, இங்கேயும் இஸ் இருக்கு. அப்ப is eternal, is eternal இங்க ரெண்டுத்துலயும் பொதுவா இருக்குன்னா அதனுடைய குறியீடுகளும் கண்டிப்பா பொதுவா தான் இருக்கணும். அப்ப 3A இருக்கா, 7C இருக்கா, அவ்வளவுதான். அப்போ இஸ் எட்டர்னலுக்கான குறியீடு 3A 7C தான் இருக்கணும். அடுத்தது not, not இங்கேயும் இருக்கான், இங்கேயும் இருக்கான். அதே மாதிரி அது ரெண்டுத்துலயும் இருக்கிறது 9A, அதனால அதுவும் போயிடுச்சு. அப்போ என்மிட்டி தனியா பிரிஞ்சு வந்துட்டான் பாரு. என்மிட்டியினுடைய குறியீடு என்ன? 8B, அவ்வளவுதான். என்மிட்டியினுடைய குறியீடு என்ன? 8B, C option. ஓகேவா? புரிஞ்சுதா? அவ்வளவுதான். அடுத்தது ஹுட்னா டோர், அதாவது ஹுட் விறக வச்சு கதவு செய்யலாம். ஹுட்டை வச்சு என்ன பண்ணலாம்? கதவு ஜன்னல் அதெல்லாம் செய்யலாம். விறக வச்சு. களிமண்ணை வச்சு என்ன செய்யலாம்னு கேக்குறாங்க. களிமண்ணை வச்சு என்னதான் செய்ய முடியும்? எங்களுக்கு தெரியாதா? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்குமே, ஸ்டாச்சு, சிலை, அவ்வளவுதான். அடுத்தது 16வது தவறான ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. Sister brother, son friend, father daughter, mother son அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன இதுல தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகன் மற்றும் நண்பன், சன் மற்றும் ஃப்ரெண்டு தான் தப்பு. ஏன்னா பிளட் ரிலேஷன் சம்பந்தப்படாத ஒருத்தர் உள்ளார். ஃப்ரெண்டு வந்து உயிர் தோழன் சொல்லலாம், ஆனா ரத்த உறவுகள்ல சம்பந்தப்பட்ட ஒரு குடும்ப விஷயத்துல அவங்க வரமாட்டாங்க. ஓகேவா? மத்தது எல்லாமே குடும்ப விஷயம் சம்பந்தப்பட்டவங்க, அதை வச்சு அது வெளியே போகுது. அடுத்து நம்பர்ஸ்ல எது தப்புன்னு கேக்குறாங்க. எது தப்பு? இவங்க தான் தப்பு.
ஏன்னா 15னுடைய ஸ்கொயர் தான் என்ன? 225. 25னுடைய ஸ்கொயர் என்ன? 625. 35னுடைய ஸ்கொயர் என்ன? 1225. 45னுடைய ஸ்கொயர் 20 25. 25 25 இல்ல. ஓகேவா? தப்பா கொடுத்திருக்காங்க. சோ முடிஞ்சிச்சு. அடுத்து 18 வெண்படம் தேர்க. கார், பேருந்து, வாகனங்கள் கொடுத்திருக்காங்க. சோ முதல்ல மல்லிகை, ரோஸ், மல்லிகை, தாமரை மலர்கள் பார்த்தாலும் அதே மாதிரிதான் காரும் சரி பேருந்தும் சரி ரெண்டுமே என்னதான்? வாகனம். அப்ப உள்ள கார் வரும், இங்க பேருந்து வரும், ரெண்டுமே என்னது? வாகனங்கள். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி. முடிஞ்சிருச்சு. அடுத்து 19வது கேள்வி வந்து நமக்கு சிலாகிசம் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க, பகுப்பாய்வு. சோ பார்த்துடலாமா? கூற்று படிச்சு வரேங்க டயக்ராம. அனைத்து கிட்டாரும் வயலின் ஆகும். எல்லா கிட்டாரும், ஆல் கிட்டார் ஆர் வயலின். எல்லா கிட்டாரும் என்னன்னு சொல்றாங்க? வயலின் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தான் வரைவீங்க. அனைத்து கிட்டாரும் வயலின் ஆகும். அனைத்து வயலினும் பியானோ ஆகும். எல்லா வயலினும் என்னது? பியானோ. ஓகேவா? அப்ப எல்லா கிட்டாரும் வயலின், எல்லா வயலினும் பியானோன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு முடிவுகள் கொடுத்திருக்காங்க. எல்லா கிட்டாரும் பியானோவான்னு கேக்குறாங்க. அனைத்து கிட்டாரும் பியானோவாகும். ஆமா, எல்லா கிட்டாரும் பியானோக்குள்ளதான் இருக்கு. சோ ஆல். அப்ப முதல் முடிவு சரி. ரெண்டாவது முடிவு, அனைத்து பியானோவும் கிட்டாராகும். எல்லா பியானோவும் கிட்டாருக்குள்ள இருக்கா? இல்ல. அப்ப இரண்டாவது முடிவு தவறு. சோ இந்த கேள்வியினுடைய பதில் A option, only conclusion one follows. முதல் முடிவு மட்டும்தான் சரி. 20வது கேள்வி பாருங்க. அதே ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, கவனிச்சு போடுங்க. அனைத்து பேனாக்களும் காகிதமாகும். All pens are paper. எல்லா பேனாவும் என்னன்னு கொடுத்திருக்காங்க? காகிதம். எல்லா பேனாவும் காகிதம். அடுத்தது, எந்த அழிப்பானும் காகிதம் இல்லை. எந்த அழிப்பான்னா எரேசர். அப்போ அழிப்பான்னா என்னது? எரேசர். எந்த எரேசருமே என்ன இல்ல, பேப்பர் இல்ல. நோ எரேசர் is paper அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? That's it. இப்ப முடிவுகள் படி. எந்த அழிப்பானும் பேனா இல்லை. நோ எரேசர் is பென்னான்னு கேக்குறாங்க. Yes true, it's obviously true. என்னன்னா காகிதத்துக்குள்ளதான் பேனா இருக்கு. காகிதமே அழிப்பானோட சேர மாட்டான், பேச மாட்டான். அப்படின்னா உள்ள இருக்கிற பேனாவும் என்ன ஆகாது? சேராது, பேசாது. அப்ப முதல் முடிவு சரி. அடுத்தது, சில காகிதங்கள் பேனாவாகும் சொல்றான். சில காகிதங்கள் பேனாவாகும், மேல இருந்து கீழே வரும், சில வரும். அப்ப இதுவும் சரி. அப்ப answer both 1 and 2 follows. இரண்டு முடிவுகளுமே சரியான முடிவு தான். ஓகேவா? சோ முடிஞ்சிச்சா இன்னைக்கு வீடியோ? சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.